நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கேரளாவிலிருந்து கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள் முதல் முறையாக திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. மன்னிக்கணும், திரும்ப எடுத்து கொண்டு போயிருக்காங்க கேரளா அரசு. கிட்டத்தட்ட பதினைஞ்சிலிருந்து இருபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுடைய எல்லை பகுதிகளில் கேரளாவிலிருந்து ஆட்டுக்கழிவுகள், மாட்டுக்கழிவுகள், மருத்துவ கழிவுகள், குப்பைகள், பிளாஸ்டிக் குடைமைகள் என்று தொடர்ச்சியாக கொட்டி கொண்டிருந்தாங்க. பல்வேறு தன்னார்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் போராளிகள், நாம் தமிழர் கட்சி எல்லாமே அங்கங்க போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனா இந்த முறை கிட்டத்தட்ட ஒரு மூணு டன் எடையுள்ள மருத்துவ கழிவுகளை கேரளாவுடைய புற்றுநோய் மையம், திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் கேன்சர் ரிசர்ச் சென்டர் அரசினுடைய மருத்துவமனையிலிருந்து மருத்துவ கழிவுகள், புற்றுநோய் பயன்படுத்தி புற்றுநோயாளிகள் பயன்படுத்திய சீலு, கட்டி, மாத்திரை, பிளட் சாம்பிள்ஸு, அதே போல் வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய உரைகள், இது எல்லாமே கொண்டு வந்து திருநெல்வேலிக்கு பக்கத்தில், சுத்தமல்லிக்கு பக்கத்தில் கூடிய ஒரு கிராமத்தில் மக்கள் பயன்பாட்டில் ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலமாக இருக்கக்கூடிய இடத்துல, அதே போல் வந்து வயல்வெளிக்கு பக்கத்தில், ஒரு நீர் ஓடைக்கு பக்கத்தில், நீர் ஓடைக்குள்ளேயே கொட்டிட்டு போறாங்க. இது செய்தியாக மாறுகிறது. செய்தியாக மாறி அந்த பகுதியை சார்ந்த விவசாயி ஒருத்தர் சுத்தமல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறாரு. புகார் கொடுத்த பிறகு அந்த கொட்டுவது, குப்பையை கொட்டுவது நிறுத்தப்படும் பார்த்தா அதிகமாக கொட்டப்படுது. புகார் கொடுத்து ஒரு மாதம் ஆகுது. சிஎம் செல்லுக்கு புகார் கொடுக்குறாரு, நடவடிக்கை இல்லை. ஒரே ஒரு ஆளு, தனி மனுஷன், ஒரு ஆளு நினைத்தால், அவன் ரொம்ப நேர்மையானா இருந்தா, அவன் பத்திரிகையாளனா இருந்தா, அவன் அந்த செய்தியை பெரிய செய்தியாக மாற்ற முடியும், மக்கள் மன்றத்தில் ஓங்கி ஒலிக்க வைக்க முடியும் என்பதை திருநெல்வேலியை சார்ந்த ரிப்போர்ட்டர், ஜேர்னலிஸ்ட், உண்மையிலே ஒரு ஜேர்னலிஸ்ட் ரிப்போர்ட்டர் என்று சொல்வதற்கான எல்லா தகுதியும் படித்த தினகரன் ராஜாமணி, நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸுடைய பத்திரிகையாளர், அவர் தான் இந்த செய்தியை வெளியே கொண்டு வர்றார். இந்த மாதிரி திருநெல்வேலி பக்கத்தில், சுத்தமல்லிக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்தில் கேரளாவிலிருந்து வந்து மருத்துவ கழிவுகளை கொட்டுறாங்க. இந்த மருத்துவ கழிவுகளால் பக்கத்தில் கூடிய குளம், நீர்நிலைகள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியா அதை ரிப்போர்ட் பண்றாரு. அதற்கு பிறகாக நாம் தமிழர் கட்சியுடைய திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பாளர்கள் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க. அதன் பிறகு இது பெரிய செய்தியாக மாறுகிறது. நாம் தமிழர் தலைவர் சீமான் அவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, பூவுலகின் நண்பர்கள் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, நாமளும் சாட்டையில் காணொலி வெளியிடுறோம். இது செய்தியா மாறி இதற்கு பிறகுதான் தமிழ்நாடு காவல்துறை கண்கள்ல அது தெரிய வருது. சுத்தமல்லி காவல்துறை ரெண்டு பேர் மேல வழக்கு போடுகிறது, கைது பண்ணல. மதுரை உயர்நீதிமன்றம் இது போன்ற குப்பைகளை பொது வழியில குற்றவங்க யாரா இருந்தாலும் அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்ச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆனா வழக்கு போட்டிருக்காங்க, கைது பண்ணல. அதற்கு பிறகும் விடல. யாரு? அந்த பத்திரிகையாளர்.
தினகரன் ராஜாமணி தொடர்ச்சியா இது குறித்து செய்தியை போடுறாரு. இந்த குப்பைகள் வந்து கண்டாமினேட் ஆகுது, நீர்நிலைகள் வந்து மாசடைஞ்சிருச்சு, இது வந்து ரத்த சாம்பிள்ஸ் இருக்கிறது, இந்த மாதிரி உரைகள் இருக்கிறது, மருத்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய வேஸ்ட் இதில் இருக்கிறது என்று தொடர்ச்சி அதை எடுத்து எடுத்து தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல, எக்ஸ் பக்கத்துல அதை வெளிக்கொண்டு வராரு. அதற்கு பிறகுதான் கேரள அரசினுடைய கவனத்தை இது பெறுகிறது. கேரளாவிலிருந்து முதல் முறையாக, note the point my lord, கேரளாவிலிருந்து முதல் முறையாக போட்ட குப்பையை எடுப்பதற்காக முப்பத்தி ரெண்டு கண்டெய்னர்கள் வந்து முப்பத்தி ரெண்டு கண்டெய்னர்கள் மூலியமாக இந்த குப்பைகள் கேரளாவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்குது. முப்பத்தி ரெண்டு கண்டெய்னர்ல எடுத்துட்டு போயிருக்கான்னா போட்டு அது எடுத்துட்டு போன பிறகு தெரியுது முப்பத்தி ரெண்டு கண்டெய்னர் கொட்டிருக்காம்னு. ஒரு இடத்துல திருநெல்வேலி பக்கத்துல சுத்தமல்லிக்கு பக்கத்திலேயே முப்பத்தி ரெண்டு கண்டெய்னர்னா எல்லை பகுதிகளில், செங்கோட்டையில, புளியரையில, குளச்சல் பக்கத்துல, தக்கலையில, மார்த்தாண்டம் ஏரியாக்கள்ல, களியக்காவிளை பகுதிகளில், இந்த பக்கம் நீலகிரி மலைத்தொடர் பக்கத்துல, பாலக்காட்டுக்கு பக்கத்துல எல்லாம் எவ்வளவு குப்பைகளை கொட்டியிருப்பான்னு தெரியல. இது சமவெளி பரப்பு என்பதனால நமக்கு வந்து ஆடு மாடு மேய்க்க போன மக்கள் பார்த்துட்டு வந்து ஆடு மாடு போய் அதை சாப்பிடுது அப்படின்னு தெரிஞ்சதுனால நம்ம இதை புகைப்படம் எடுத்து தினகர் ராஜாமணி வெளிக்கொண்டு வந்ததுனால, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் கண்டிச்சதுனால இப்போ கேரளால இருந்து வந்து எடுத்துட்டு போயிருக்கான். வெளியே தெரியாம. நாம் இப்போது கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான். அந்த கேள்வியை தான் கேரளாவுடைய நீதிமன்றம் குரியன் தாமஸ் அவர்கள் கேட்டிருக்காரு. உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி கேட்கிறாரு, கேரளா அரசை பார்த்து தாமாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்திருக்காரு. அதுல அவர் கேட்கிறாரு, கேரளாவுடைய சுற்றுச்சூழல் அமைச்சகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? உங்ககிட்ட waste management அப்படின்னு ஒண்ணு இருக்கா? எதற்காக தமிழ்நாட்டில் கொண்டு போய் இந்த குப்பைகளை நீங்க கொட்டுனீங்க? இதற்கு உடனடியாக கேரளாவுடைய அரசு பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டிருக்காரு. இது நல்லா நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னா, கே நாம போட்ட செய்திகளின் அடிப்படையில், தினகரன் ராஜாமணி போன்ற பத்திரிகையாளர் போட்ட செய்தியின் அடிப்படையில், நாம் தமிழர் கட்சி கொடுத்த புகாரின் அடிப்படையில் வருகிற ஜனவரி ஐந்தாம் தேதி நாம் தமிழர் கட்சி இதை எதிர்த்து திருநெல்வேலியில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பிட்ட அனுமதி கோரியிருந்தோம். அதே மாநகர ஆணையர்கிட்ட நம்ம அனுமதி கோரியிருக்கிறோம் ஐந்தாம் தேதி ஆர்ப்பாட்டம். இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற போது செய்தி பெருசாகுது அப்படின்னு ஒண்ணு கேரளாவுக்கு பிரஷர் வந்து சோசியல் மீடியா மூலியமாக தகவல்கள் பரிமாறப்பட்டதுனால கேரளாவிலிருந்து வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆண்மையுள்ள, தெம்புள்ள, திராணியுள்ள, தமிழர்களை பாதுகாக்கிற, தன்னாட்சி பேசுகிற, சுயாட்சி பேசுகிற, என் மாநிலம் என்று பேசுகிற, என் மக்கள் என்று பேசுகிற ஒரு முதலமைச்சர் இந்த கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டில் குப்பைகள் கொட்டப்பட்டதை ஒரு வார்த்தை எங்கேயாவது கண்டிச்சிருக்காருன்னு பார்த்தா ஒரு வார்த்தை பேசுற.
இந்த நிலம் நாசமாகிறது, இந்த மண் நாசமாகிறது, இந்த நீர்நிலைகள் நாசமாகிறது, இதை சாப்பிடுகிற ஆடு மாடுகள் பாதிக்கப்படும், அந்த பாலை குடிக்கிற மனிதர்கள் பாதிக்கப்படுவாங்க. இது காற்றுல பரவுகிற பொழுது, தண்ணீர்ல பரவுகிற பொழுது வயல்வெளி நாசமாகிறது, விளைச்சல் நாசமாகிறது, மனிதர்களுக்கு மிகப்பெரிய தொற்று ஏற்படுற வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஏதாவது ஒண்ணு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியுமானா தெரியாது. கேரளாவில இருந்து இத்தனை லாரிகள்ல வந்திருக்குல்ல, கேரளால இருந்து வந்து எடுத்துட்டு போயிருக்கான். உண்மையிலே தமிழ்நாடு அரசு, திமுக அரசு இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் அக்கறை கொண்ட அரசாக இருந்திருக்கும் என்றால் இவ்வளவு பெரிய செய்தி வெளிவந்த பிறகு உடனடியாக தமிழ்நாடு அரசு இங்கிருந்து கண்டெய்னர்ல கொண்டு போய் கொட்டிட்டு வந்திருக்கணும். செய்யல. நாங்க திருப்பி அனுப்புவோம்னு கூட சொல்லல. அண்ணாமலையாவது பேச்சுக்கு சொன்னாரு, நான் வந்து இதை எடுத்துட்டு போனேன்னா நான் பார்டர்ல வந்து வந்து கொட்டுவேன்னு சொன்னாரு, பேச்சுக்காக சொன்னாரு. ஆனா தமிழ்நாடு அரசு அதை செய்யல. கேரளா அரசு வந்து முதல் முறையாக எடுத்துட்டு போகுது. தமிழ்நாடு அரசு எவ்வளவு மோசமான நிர்வாகம் கொண்ட அரசாக இருக்கும் என்றால், இந்த குப்பையை கொண்டு கொட்டினா இல்லையா, மூணு பேரோட வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் யாரையும் கைது பண்ணல. ஏன் கைது பண்ணல? தமிழ்நாடு முதலமைச்சர் குறித்து யாராவது ஒருத்தன் எங்கேயாவது பேசிட்டா அதை அவதூறுன்னு சொல்லி கைது பண்றீங்க. மீம் போட்டா தேடி தேடி பிடிச்சி கைது பண்றீங்க. யூடியூப்ல பேசுனா, வீடியோ ஃபேஸ்புக்ல பேசுனா, ஒரு சாதாரண எக்ஸ் தளத்துல சும்மா ஒரு பதிவு போட்டா அவனை தேடி தேடி தனிப்படை போட்டு தேடி பிடிச்சு கண்ணை கட்டி காலை கட்டி அவனை கொடுமையை சித்திரவதைப்படுத்தக்கூடிய தமிழக காவல்துறை ஒரு குப்பையை கொண்டு கொட்டிட்டு போயிருக்கிறாயா. நீங்க ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் களியக்காவிளை செக் போஸ்ட் தாண்டி போங்க, தண்ணியை குடிச்சிட்டு ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தூக்கி கேரளாவுடைய எல்லை பகுதியில் போடுங்க, சட்டுன்னு கொடுப்பான், ஒரு அடி கொடுப்பான். மக்களே பிடிச்சு கொண்டு போய் காவல்துறையில ஒப்படைப்பான். எட்ரா அந்த போய்க்கடா, அந்த அந்த போய்க்கடா அப்படின்றான். இங்க போய் செங்கோட்டை பார்டர்ல போய் போட்டு வாங்க பார்ப்போம், புளியரை தாண்டி போய் ஒரு சின்ன பாட்டில் போட்டு வாங்க, முடியாது. ஏன்னா அவன் நிலத்தை அவன் அவ்வளோ அவ்வளவு நேசிக்கிறான், மதிக்கிறான். அவன் நிலம் வந்து அது கடவுளின் தேசமா இருக்குன்னு சொல்லி பக்கத்து தேசத்தை கந்தல் தேசமாக, பிசாசுகளின் தேசமாக மாத்த நினைக்கிறான். அங் கேரளாவுடைய அரசினுடைய குப்பைகள் இங்க வருது அப்படின்னா நம்ம எவ்வளவு மோசமான நிர்வாகத்தை நம்ம வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்பொழுது இங்க எவனவனோ ரிப்போர்ட்டருமா, எவனவனோ ஜேர்னலிஸ்டுமா, எவனோ பத்திரிகையாளருமா இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கும் திமுக கொடுத்த தொகுப்பு வீட்டுக்காகவும் திமுக கொடுக்குற அற்ப பணத்துக்காகவும் திமுக தான் வாரிய தலைவர் பதவி கிடைக்கும், இல்லை ஏதாவது கண்காணிப்பு குழுல பதவி கிடைக்கும், அற்ப பதவிகளுக்காக பணத்துக்காக திமுக கட்சிக்கும் ஆட்சிக்கும் சொரிந்து விடுகிற பத்திரிகையாளருக்கு மத்தியில ஒரு என்ன சொல்லுவாங்கல்ல, சேற்றில் முளைத்த செந்தாமரை போல, இந்த அத்தி பூத்தார் போல, குறிஞ்சி மலர் போல உண்மையான நான்காவது தூண் இந்த நாட்டில் சாகவில்லை. அங்கங்க எங்களை போன்ற பத்திரிகையாளர் இருக்கிறோம். யார் பத்திரிகையாளர்? முதல்ல அரசு செய்கிற தவறுகளை மக்களுக்கும், மக்கள் படுகிற அவதிகளை அரசுக்கும் கொண்டு போய் சேர்ப்பவன் தான் உண்மையான பத்திரிகையாளர். அவன் தான் ஜேர்னலிஸ்ட், அவன் தான் ரிப்போர்ட்டரு. ஆனா இங்க அப்படி இல்லை. ஆனால் தினகரன் ராஜாமணி போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த கேரளாவிலிருந்து வந்து கொட்டப்பட்ட குப்பைகளை திருப்பி கேரளாவுக்கே அனுப்ப வைத்ததுல பெரும் பங்கு தினகரன் ராஜாமணி தான் சாரும். இருக்காங்க இது போன்ற பத்திரிகையாளர்கள், தினகரன் ராஜாமணி போன்ற பத்திரிகையாளர்கள் இருக்க போய் தான் குஜராத்தில் நடந்த படுகொலைகள் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய படுகொலைக்கு மத்தியில அந்த மக்கள் படுகொலை செய்யப்படுவதை, பெண்கள் பாலியல் துன்புறுத்தப்படுவதை ஒருத்தன் ஆவணப்படுத்தியிருக்கிறான். ஈழ படுகொலையின் போது சிங்கள இராணுவம் குண்டு வீசியதை, போர் விதிகளை மீறியதை ஒரு பத்திரிகையாளர்கள் ஆவணப்படுத்தியிருக்காங்க. அப்படித்தான் வந்து இங்க மணிப்பூர் கலவரத்துல எத்தனையோ பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுவதையும், எத்தனையோ கிறிஸ்தவர்களுடைய வீடுகள் குறிவச்சு தாக்கப்படுவதையும் ஒரு பத்திரிகையாளர் ஆவணப்படுத்துறாங்க. அப்படி எங்கேயோ ஒருத்தர் எல்லா கலவரங்களிலும் எப்பெல்லாம் மக்களுக்கு அநீதி நிகழ்கிறதோ வாச்சாத்தியில அந்த பெண்கள் நடந்த கொடுமையை ஆவணப்படுத்தி அதை நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு சென்று இருபத்தி மூணு ஆண்டுகள் கழித்து அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கான தண்டனையை வாங்கி கொடுத்ததுல ஒரு பத்திரிகையாளருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. வீரப்பன் தேர்தல் வேட்டையில் கொல்லப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட, பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட பெண்களின் பக்கம், அந்த பட்டியல் சமூக மக்களின் பக்கம், பழங்குடியின மக்கள் பக்கம் நின்று தாழக்கிடப்பாரை தற்காப்பதை தர்மம் என்ற அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளனாக ஒரு சில பத்திரிகையாளர் நிற்க போய் தான் அந்த செய்திகள் வெளியே வந்தது. அப்படித்தான் பல்புடிகி பல்வீர் சிங்களுடைய செய்திகளை எல்லோரும் பேச மறுத்த பொழுது அதை வெளிக்கொண்டு வந்தது இதே தினகரன் ராஜாமணி தான். தொடர்ச்சியா தினகரன் ராஜாமணியுடைய சமூக வலைதள கணக்குகளை பார்த்திருக்கிறேன். அரசை அவர் விமர்சிக்க மாட்டார், ஆனால் மக்கள் படுகிற அவதிகளை நேர்மையோடு எடுத்து பதிவு பண்ணுவார். உண்மையான செய்திகளை எந்த சமூகத்தின் பக்கமும், எந்த மதத்தின் பக்கமும், எந்த கட்சியின் பக்கமும், எந்த இயக்கத்தின் பக்கமும், எந்த தத்துவத்தின் பக்கமும் நிற்காம ஒரு பத்திரிகையாளன் மக்களின் பக்கம் நிற்க வேண்டும். அவன் தான் உண்மையான பத்திரிகையாளன், உண்மையான ஜேர்னலிஸ்ட். அப்படி தினகரன் ராஜாமணி மக்களின் பக்கம் நிற்பார். யார் பாதிக்கப்பட்டிருக்கானோ அந்த உண்மையான பாதிக்கப்பட்டவன் பக்கம் நின்று பேசுவதுதான் பத்திரிகை அறம், ஊடக அறம். அந்த அறத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு தினகரன் ராஜாமணி நின்றதால் இன்னைக்கு திருநெல்வேலியிலிருந்து குப்பைகள் வெளியே கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு தினகரன் ராஜாமணி அவர்களுக்கு நம்முடைய ராயல் சல்யூட்.
இந்த அரசு ஒரு கையாளாகாத அரசு. ஏன்னா அந்த அரசை நடத்தக்கூடிய கட்சி ஒரு கையாளாகாத கட்சி. அது சுயநலம் பிடித்த, குடும்ப வெறி பிடித்த, பதவி வெறி, பணவெறி பிடித்த கட்சி என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த கட்சி ஒரு ஆட்சி நடத்தும் போது அந்த ஆட்சி அப்படிதான் இருக்கும். ஆனால் இந்த அரசுல கொஞ்சம் மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகள் இருக்காங்க. அந்த அதிகாரிகள் இனிமேலாவது இந்த செங்கோட்டை, அதே போல புளியரை, இந்த களியக்காவிளை சோதனை சாவடிகள் வழியாக வரக்கூடிய கேரளாவிலிருந்து வரக்கூடிய கண்டெய்னர்களை, லாரிகளை முழுமையாக பரிசோதித்து அனுப்புவதற்கான உத்தரவை இட வேண்டும். இந்த ரெண்டு சோதனை சாவடி வழியாகத்தான் முழுமையாக வருகிறது. அது இந்த பக்கம் தேனி வழியாக வரலாம், இந்த பக்கம் வந்து நீலகிரியில வந்து வருகிறது. கூடலூர் பகுதிகளில் அதிகமாக குப்பைகள் கொட்டப்படுகிறது. ஆனால் நம்ம சமவெளி பரப்புல கொட்டப்படுற குப்பைகளை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். காடுகளில் கொட்டப்படுற குப்பைகளை நாம் பார்ப்பது கிடையாது. சர்வசாதாரணமாக கூடலூர் வழியாக கேரளாவிலிருந்து ஆயிரக்கணக்கான லாரிகளில் குப்பைகள் அங்கங்கே கொட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. மலைகளிலிருந்து வந்து கீழே கொட்டும் போது யாரும் போய் பார்க்க முடியாது. அடர்ந்த காடு, திக் ஃபாரஸ்ட், யாரும் போய் பார்க்க முடியாது. அங்கே எத்தனை மிருகங்கள் செத்து கிடக்கிறதோ, எத்தனை மிருகங்கள் இந்த கழிவுகளை சாப்பிட்டதோ. திடீர்னு பார்த்தா காட்டுக்குள்ள ஒரு யானை செத்து போச்சு. காட்டுக்குள்ள இருந்து வந்து ஊர் ஓரமா சாலை ஓரமா செத்து கிடந்தா நமக்கு தெரியுது. உள்ளேயே செத்து கிடந்தா எத்தனை புலியோ எத்தனை சிங்கமோ எத்தனையோ உயிரினங்கள் இந்த பிளாஸ்டிக் குப்பைகளை, இந்த மருத்துவ கழிவுகளால் ஏற்பட்ட நோய்களால் வந்து இறந்து போயிருக்கலாம், நமக்கு தெரியல. அதை முழுமையாக ஆராய்ச்சி பண்ணணும். இனி பதிமூணு வழிகள் இருக்குன்னு சொல்றாங்க கேரளாவுக்கு. இந்த பதிமூணு வழிகள் இருக்கக்கூடிய சோதனை சாவடிகளை முழுமையாக கண்காணித்து கேரளாவிலிருந்து ஒரு லாரி வந்தா அதை முழுமையாக பரிசோதித்து என்ன மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட், என்ன கொண்டு போறீங்க, உள்ள என்ன வச்சிருக்கீங்க, அதுக்கான எல்லா சர்டிபிகேட்ஸ் இருக்கிறதா, ஆவணங்கள் இருக்கிறதா என்பதை சோதித்து அனுப்ப வேண்டும். இந்த நிலம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களால் நாசமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. யாருக்கும் எந்த விதமான பொறுப்புணர்ச்சியும் கிடையாது, அரசுக்கும் பொறுப்புணர்ச்சி கிடையாது, அதிகார வர்க்கத்துக்கும் பொறுப்புணர்ச்சி கிடையாது. ஒரு பக்கம் தமிழ்நாடு பிளாஸ்டிக்குடைய மா மாநிலமா மாறிடுச்சு. இது போதாத குறைக்கு கழிவுகளை கொண்டு கொட்டினா இந்த நிலம் சீக்கிரமா நாசமாயிரும். அதை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய நேர்மையா இருக்கக்கூடிய அதிகாரிகள் தடுப்பதற்கு ஆணையிட வேண்டும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.